இன்றைய அதாவது எங்களோட பகிஷ்கரிப்பானது யாழ் முஸ்லீம் சம்மேளனம் என்பது பதிமூன்று பள்ளிவாசல் கொண்ட ஒரு அமைப்பு. அது மட்டுமில்லாமல் பதிமூன்று அமைப்புகள் யாழ் முஸ்லீம்கள் ஒட்டுமொத்தமாகவே இந்த சம்மேளனம் என்பதை உறுதி செய்து ஏழு ஆண்டு காலமாக இந்த சம்மேளனம் துரிதமாக இயங்கி வருகிறது. சம்மேளனம் யாழ்ப்பாண முஸ்லீம்களின் ஓர் தலை வாசலாகும். அதாவது இன்று வடமாகாண சபை அஸ்மின் அவர்கள் யாழ் கேட்போர் கூடத்தில் வைத்திருக்கும் இந்த நிகழ்வு யாழ் முஸ்லீம்களை ஒட்டுமொத்தமாக வெறுக்கக்கூடிய ஒரு செயலாக தன்னிச்சையாக அவருக்குரிய தனிப்பட்ட ஆட்களை வைத்து யாழ் முஸ்லீம்கள் என்ற போர்வையில் ஒரு கூட்டத்தை நடத்தி அதன் மூலமாக முஸ்லீம்களின் அதிருப்தியை இன்று தேடியுள்ளார். அதாவது என்னவென்றால் யாழ் முஸ்லீம்கள் சம்மேளனத்துக்கு கூட இந்த அழைப்பு விடாமல் தனிப்பட்ட தனக்கு ஏற்ப ஆட்களுக்கு மட்டும் அழைப்பை விட்டு யாழ் முஸ்லீம் சம்மேளனம் என்ற போர்வையையும் மிஞ்சி தனிப்பட்ட அதாவது ஆட்களை கூப்பிட்டு யாழ் முஸ்லீம்கள் என்ற ஒரு போர்வையை காட்டி இந்த நிகழ்வை நடத்த முற்படுகிறார். அதனால் தான் நாங்கள் இந்த பகிஷ்கரிப்பை செய்து வருகிறோம். அதாவது அரசியல் அதாவது தன்னிச்சை கொண்ட அரசியல் நோக்கத்துக்காக இவர் அதாவது எங்களுடைய வாக்கை பெற்று வரவும் இல்லை. தனிப்பட்ட முறையில் இவருக்கு அதாவது போனஸ் ஆசனம் வழங்கப்பட்டது. அதே போன்று அவர்களுக்காகவே இவர் முஸ்லீம்களை வெறுத்து அதாவது முஸ்லீம் என்ற ஒரு வேஷத்தை போட்டு இன்றைய கூட்டத்தை நடத்தி அவருக்கு வெற்றி பெற செய்ய முயற்சிக்கிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நடைபெறுகின்ற இந்த போராட்டமானது யாழ் முஸ்லிம்கள் கடந்த ஆறு வருடங்களாக யாழ் கிளிநொச்சி முஸ்லிம் சம்மேளனம் அனைத்து முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளையும் முன்னெடுத்து வருகின்ற இந்த நேரத்தில் ஒரு அரசியல்வாதி வடமாகாண சபை உறுப்பினர் அய்யூப் அஸ்மின் என்பவர் தன்னுடைய சுய லாபத்துக்காக சுய சுய அரசியலை தக்க வைப்பதற்காக முஸ்லிம்களை பாடக்காயாக பயன்படுத்தி அரசியல் அதாவது இன்று நடை நடைபெறுகின்ற கேட்போர் கூடத்தில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் அனைத்து முஸ்லிம்களையும் பங்கெடுக்குமாறு அதாவது ஒரு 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 சில தனக்கு சாதகமான ஆட்களை அதில் அழைத்தபடியினால இங்கே இருக்கிற முக்கியமான முக்கியமான பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்த யாரையும் அழைக்காத காரணத்தினால இந்த இந்த கேட்போர் கூடத்தில் நடக்கின்ற இன்றைய அமர்வை ஒட்டுமொத்தமாக யாழ் முஸ்லிம்கள் புறக்கணிக்கிறோம். அது அது சம்பந்தமான இன்றைய இந்த நிகழ்வு தான் இந்த எங்களுடைய போராட்டம்.